பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரே அணியில் இருக்குமாறு சொல்வதற்கு செல்வ பெருந்தகைக்கு எந்த உரிமையும் இல்லை என விசிக நிர்வாகி வன்னியரசு காட்டமான கருத்தை தெரிவித்துள்ளார். மாலை முரசு விவாத நிகழ்ச்சியில் வன்னியரசு பேசியதால் அரசியல் வட்டாரத்தில் உண்டான சர்ச்சையை பார்க்கலாம்.
கடந்த 2ஆம் தேதியன்று மாலை முரசு தொலைக்காட்சியின் நெற்றிக்கண் விவாத நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வன்னியரசு பங்கேற்று இருந்தார். அப்போது காங்கிரஸ் கட்சி குறித்தும் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை குறித்தும் பேசியது தற்போது சர்ச்சைக்கு வித்திட்டுள்ளது.
காங்கிரஸும் பாஜகவும் சேருங்க அப்படின்னு நாங்கள் சொன்னால் ஏற்றுக்குருவீங்களா? அது எப்படி நீங்கள் ஏற்றுக்கிற முடியும்?
அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா கூட்டணியில இருந்தது இல்லைல்ல, நீங்க இருந்திருக்கீங்கன்னு சொல்லித்தானே அவர் சொல்றாரு. அப்புறம் என்ன சிக்கல் உங்களுக்கு?
அதுதாங்க, நாங்கள் ஒரு நிலைப்பாடு எடுத்து அனௌன்ஸ் பண்ணுறோம்.
ம்.
அனௌன்ஸ் பண்ணலைன்னா கூட நீங்கள் சொல்லலாம்.
ம்.
எங்களுக்கு ஒரு கொள்கை நிலைப்பாடு இருக்குது, அந்த நிலைப்பாட்டு அடிப்படையில் நாங்கள் வந்து பேசுகிறோம்.
ம்.
அதனால் இந்த மாதிரியான இணைப்பு வேலையெல்லாம் வந்து அது தேவையில்லை. நாங்கள் வந்து மிக திடகாத்திரமாக இருக்கிறோம். நாங்கள் வந்து இந்த கூட்டணியில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்.
ம். ம்.
எந்த சூழல்லையும் பாமக பாஜக கூட இருக்க மாட்டோங்கிறத நாங்கள் தெளிவுபடுத்திடுறோம்.
திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியை காட்டிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கே மக்களிடையே வரவேற்பு இருப்பதாக தெரிவித்தார். குறிப்பாக தமிழகத்தில் காங்கிரசுக்கு பெரிதாக எதுவும் இல்லை என தெரிவித்த அவர், ராகுல் காந்தி என்ற மனிதரை தாண்டி தமிழகத்தில் யாரும் சிறப்பாக செயல்படவில்லை எனவும் கருத்து தெரிவித்தார்.
எங்களுக்கு வந்து திமுகவுக்கு அடுத்தபடியாக வந்து காங்கிரஸ்க்கு அடுத்த நிறையா சீட்டு தர்றாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் என்ன காங்கிரஸ் கட்சி என்ன வலிமையாக இருக்க போகுது இருக்குது, எங்களுக்கு அதிகமாக கொடுங்கன்னு நாங்கள் கேட்குறோம். அது என்னை போன்ற கடைநிலை தொண்டர்களுடைய விருப்பம்.
இல்லை, என்ன சொல்றீங்க? காங்கிரஸ் கட்சி ஒன்றும் வலுவா இல்லை, அதை விட நாங்கள் வலுவா இருக்கோம், அதனால கொடுங்கன்றீங்க.
அதை ஆமாம், அவங்களுக்கு பல சீட்டு தரங்க எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறோம். அது என்னுடைய விருப்பம். அது
இல்லை, உங்க கூட்டணி கட்சியை நீங்க குறைச்சு மதிப்பிடுறீங்களா புது வழியில?
இல்லை நான் குறைச்சி மதிப்பிடலைங்க.
ஆ.
தமிழ்நாட்டில் எல்லோரும் நீங்கள் வந்து கணக்கெடுப்பு ஒரு வாக்கெடுப்பை நடத்துங்களேன்.
ம்.
மாலை முரசு சார்பாக எந்த கட்சிக்கு தமிழ்நாட்டில் வந்து வலிமை உள்ள கட்சின்னு சொல்லி கேளுங்க.
ம். ம்.
காங்கிரஸுக்கு இங்கே என்ன இருக்குங்க? அகில இந்திய அளவில் வந்து ராகுல் காந்தி அப்படிங்கிற ஒரு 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 தலைவர் மிக முக்கியமாக வந்து பாஜகவுக்கு எதிராக ஒரு அகில இந்திய அளவில் வந்து முன்னெடுக்கிற ஒரு பார்ட்டி.
ம்.
அதனுடைய தொடர்ச்சியாக தான் நம்ம வந்து தமிழ்நாட்டில் பார்க்கணும்.
திமுக கூட்டணியில் பாமக வந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இணைந்து செயல்படுமாறு சமீபத்தில் செல்வ பெருந்தகை கூறியிருந்தார். மேலும் பாமக நிறுவனர் ராமதாசை செல்வ பெருந்தகை சந்தித்தது இந்த கூட்டணி உடன்பாட்டை வலுப்படுத்தியது போலவே பார்க்கப்பட்டது. இதற்கு கடுமையான ஆட்சேபனை தெரிவித்த வன்னியரசு, பாமகவும் விசிகாவும் ஒரே கூட்டணியில் இருக்க வேண்டும் என சொல்வதற்கு செல்வ பெருந்தகை யார், அவருக்கு என்ன உரிமை இருக்கிறது என காட்டமாக கூறினார்.
இல்லை, விடுதலை சிறுத்தைகளுக்கு தலைவர் அவர் இல்லையே,
ம்.
அவர் எப்படி இதை சொல்ல முடியும்?
ஒரு கூட்டணி கட்சி தலைவரா ஒரு ம்
இல்லை, அவர் கட்சி அவரை சொல்லிக்கிறலாம். விடுதலை சிறுத்தைகளை பற்றி பேசுவதற்கு அவருக்கு எந்த விதமான தார்மீக உரிமையுமே எந்த இதுவுமே இல்லை.
ம்
இன்றைக்கி ஒரு கட்சியில் இருப்பார், நாளைக்கு ஒரு கட்சிக்கு போயிடுவார்.
ம்
அவரை வந்து விடுதலை சிறுத்தைகளை பற்றி, ஏன்னா கடந்த கால வரலாறு அப்படித்தானே.
ம். இல்லை, ஏன் உங்க கூட்டணி கட்சி
அதனால் எங்கள் கட்சி இல்லை எங்கள் கட்சியை பற்றி பேசுகிறதுக்கு அவருக்கு எந்த உரிமையும் இல்லை.
இல்லை, உங்க கூட்டணி கட்சியோட மாநில தலைவருங்க.
கூட்டணியில் இருக்கலாம்ங்க. இல்லை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பற்றி பேசுவதற்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது.
இல்லை, எனக்கு புரியுது, விடுதலை சிறுத்தையில பயணிச்சவர் தான். இல்லை, ஒரு அபிலாஷையை வெளிப்படுத்தி இருக்கலாம்ல அதை.
நாங்கள் இதுக்கு முன்னாடி எங்களுடைய தலைவர் வெளிப்படையாக சொல்லிட்டாரு, பாமகவோடும் பாஜகவோடும் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னதுக்கு பிறகு நீங்கள் பாமகவோடு சேருங்கன்னு என்ன இது, எதுக்கு இந்த வேலை அவருக்கு? அது அவருக்கு வேலை இல்லை.
ம்.
நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோங்கிற தனி, நீங்கள் என்ன எதுக்கான இந்த இணைப்பு வேலை உங்களுக்கு வேலை? அது எப்படி?
கடந்த 2011ஆம் ஆண்டு இருந்தது போல பாமக விசிக ஒரே கூட்டணியில் இருக்குமாறு செல்வ பெருந்தகை சொல்லி இருப்பது ஏற்புடையது அல்ல என்றும், இதுவே பாஜகவும் காங்கிரசும் ஒரே கூட்டணியில் இருக்குமாறு நாங்கள் கூறினால் அதை ஏற்றுக்கொள்வார்களா என்றும் கேள்வி கணைகளை விடுத்தார். மேலும் காங்கிரஸை போல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் அதிக தொகுதிகள் ஒதுக்குமாறும் கேட்டுக்கொண்டார். வன்னியரசுவின் இந்த கருத்துகள் சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் திமுக கூட்டணிக்குள் புதிய குழப்பம் உருவாகியிருக்கிறது. ஏற்கனவே திமுகவில் இருந்து சில கூட்டணி கட்சிகள் விலகுவதற்கு தயாராக இருப்பதாகவும் பாமகவுடன் கூட்டணி அமைக்க இருப்பதாகவும் கிசுகிசுக்கப்படுகிறது. தற்போது காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் இடையே மோதல் போக்கு தொடங்கி இருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் விரைவில் திமுக கூட்டணியில் சூறாவளி உருவாகலாம் என்றும், அந்த சூறாவளியில் சில கட்சிகள் சிக்கி வெளியேறலாம் என்றும், அதற்கு பதிலாக வேறு சில கட்சிகள் வரலாம் எனவும் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.